Hi hello மக்களே, வணக்கம் and welcome back to our channel inandoutcinema with me Kamesh. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சூப்பரான ஒரு டேரக்டரோட அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இளைய தளபதியோட மகன் ஜேசன் சஞ்சயோட அடுத்த படத்தை பற்றி தான். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து ஒரு படம் எடுக்கிறாரு, ஒரு டைரக்ட் பண்ண போகிறான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கவினை தான் வந்து லைக் லீட் ரோல் பண்ணுறதா வந்து சொல்லியிருந்தாரு. பட் ஆனால் இப்போ வந்து ஒரு சூப்பர் அப்டேட் வந்து வந்திருக்கு. இந்த படத்தில் வந்துட்டு லைக் ஜேசன் விஜய் இன்னொருத்தருக்காக வந்துட்டு ஒரு கதையை வந்து நரேட் பண்ணியிருக்காராம். ஸோ அவரோட அடுத்த படத்துக்காக. ஸோ இந்த ஹீரோ வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட all time favourite Soori. So சூரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கதையை வந்து ஃபுல்லாக வந்து நரேட் பண்ணிட்டாராம். ஸோ அந்த ஃபுல் ஸ்டோரியுமே வந்து சூரிக்கு வந்து சொல்லிட்டு இப்போ அவரோட லைக் அந்த ரிக்வஸ்ட் பண்ணி இந்த படத்துக்கு வந்து கூப்பிட்டுருக்காராம். ஸோ சூரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுக்கிற படத்தில் நடிப்பாரா இல்லை ஜேசன் விஜயோட அடுத்த படத்தில் வந்து நடிப்பாரான்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ஜேசன் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபமாக சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக வந்துட்டு இருக்க ஒன் ஆஃப் the டேரக்டர்னு சொல்லலாம். இல்லை இவரோட ஆக்டிங் வருவாருன்னு பார்த்தா இவர் வந்து அவரோட டேரக்ஷனுக்கு வந்து போயிட்டாரு. ஸோ இப்போ அவர் டைரக்ட் பண்ணியிருக்க படம் வந்து எப்படி வரப்போகுதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்களும் வந்து இவரோட படம் எப்படி வரும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கமெண்ட்ல வெயிட்டிங்னு சொல்லுங்க. இந்த மாதிரி சூப்பரான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனே உடனே வரணும்னா என்னோட சினிமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க.